எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளைக்கு பிறகு லைன் ஒர்க்குக்கு வந்திருக்கோம். மட்டு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க, 2 ட்ரம் லைனும் வச்சாச்சு. இப்போ தான் எடுத்து பற்ற போகிறோம். லைன் பத்துற ஒரு பேர் தீபக், சிறந்த ஒரு மட்டை வீச்சாளர். வெறும் 4 6 தான் அடிப்பார். இவர் ஆகாஷ். இவர் வந்து பந்தெல்லாம் எடுத்து எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுப்பார்.
ரெட்டையில கூட சரி, எப்ப பார்த்தாலும் அந்த குருவியா கத்தி தான் இருக்கு, கொஞ்சம் கூட போயிட்டா.
ஏய் இருடா, செத்து செத்து போய் வருது எல்லாம். டீ போடு.
இதுக்கெல்லாம் போன பாரு காலையிலையா சுத்தம் தான் சரி. காலையில எடுத்து அடிச்சு எடுத்து கொடுத்தா ஒரு நான் அதெல்லாம் நல்லா பார்ப்பேன்.
உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா வருவ மச்சான்.
அது நம்ம சீண்டு இல்லை மாமா, நம்ம செவனோன்னு தான் இருக்கு. டெய்லியும் போறோம், ஒரு நாள் போனா பரவாயில்ல, கொத்துது நாயம்.
ஆ,
டெய்லியும் போனா அது எப்படி மாமா? ஆற ஆற ஆற
அது உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அது கொத்துது, அதுக்காக அதை அடிச்சு கொண்டு விடுவீங்களா? ஏண்டா
புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை, அதனாலதான்.
யாருக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை? குருவிக்கு இல்லையா உங்களுக்கு இல்லையாடா? நேத்து மண்ணுல ஒரு பாம்பு அடிச்சேன்னு சொன்னீங்கல்ல, அது உங்களை வந்து கொத்துனுச்சா? செவனேன்னு தானே கிடந்துச்சு, ஏன் வந்து அடிச்சிங்க அதை? பயத்துல தானே அடிச்சிங்க. அது மொத்தம் உங்களை பார்த்துட்டு அது பயந்துட்டு பெதையுது இல்ல, எதுக்கு அதை அடிச்சிங்க?
பெரிய மனுஷன் தான் அடிச்சாங்க.
பெரிய மனுஷனோ சின்ன மனுஷனோடா, நம்ம உயிரை காந்து பண்ணிக்கிறதுக்கு நம்ம அடிக்கிறோம்ல, அது நம்மள ஏதாவது செஞ்சுதா?
கோழி மாமா தான் அடிச்சாங்க நேத்து.
ஒரு போய லைனு கிளம்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் வரல. மொத்தமே 3 பாலுல ஒரு 10 தேலாப்பாறை வந்திருக்கு, அவ்வளோதான். போய் அதோ கிடக்கு பாருங்க.
ஒரு குட்டி அமுறு ஒன்று. கல்லையா தம்பி இருக்க? ஆ வாய் உள்ள கையோடு குட்டி. ஓ உள்ள போடு, உள்ள போடு. வெறும் கட்டாவாக எடுத்துக்கிச்சு பாருங்க. ஆல்ரெடி ஒரு கிடிக்கு ஃபுல்லாகிடுச்சு. ஓவர்லோட் ஆகி போச்சு ஏற்கனவே. பத்து பத்து பத்துப்பா. ஒரு கட்டா வருது, எல்லாமே சேர்த்து போய் தான் வருது. கிடிக்கல போட்டு, கிடிக்கல போட்டு டைட்டா. ம் பத்து பத்து. எல்லா முள்ளையும் மாட்டிச்சு போல. பத்து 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 பத்து. கல் இறக்கியா? ஏய் குட்டி பால் பேர் தள்ள தூக்கி போகிறேன், தள்ள தூக்கி போகிறோம். போட்டு கீழே ஏதோ ஒன்று வருது தம்பி. கட்டாவா பால்ல? கட்டா தான் செத்து போயிடுது.
ரெண்டு கட்டா ஒன்றா வருதா? வேலைங்க மாட்டி கரைச்சிச்சு. கீழே ஒன்று உயிரோட கிடக்கு. அதையும் இழுத்து போடு. தீபக், அதை பிடிச்சிக்க, இதையும் இழுத்து போடு. ஒன்று தான் உயிரோட வருது வந்ததுலே. என்ன படம்? ஐயோ, ஓடி போச்சுடா. விஜய், ரெண்டு மூணுன்னு ஒன்றா தேர்த்தாரிச்சிட்டு வருது. இழுத்து போடு. ஓஹோ.